தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராகிய shivakumar பேசுகிறேங்க. எங்கள் சங்கம் ஒரு 6-7 மாவட்டங்களை சேர்ந்து இருக்குது. இதில் கோவை மாவட்டம், tirupur மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் ஆகியவை அடங்கும். இது கோவை மண்டலம் என்று நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு சங்கம் வச்சிருக்கிறோம். இந்த சங்கத்தின் நோக்கமே அட்டைப்பெட்டி தயாரிப்புக்கு உண்டான சங்கம். இந்த சங்கத்தில் மூலப்பொருளான கிராஃப்ட் காகிதத்தை பெரிய பெரிய மில்லுலேருந்து வாங்கி அதை நாங்கள் அட்டைப்பெட்டியை தயாரித்து எக்ஸ்போர்ட் பனியன்கள், லோக்கல் ஃபுட் மெட்டீரியல், ஃபுட் ப்ராடக்ட்ஸு, இது போக பல மெஷினரி உதிரி பாகங்கள், இதுக்கெல்லாம் அங்கே பேக் பண்ணுறதுக்கு நாங்கள் மூலப்பொருளாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அட்டைப்பெட்டியில் மூலப்பொருள் கிராஃப்ட் காகிதம் விலை ஏறுமுகமாகவும் திடீர்னு விலை இறங்கு முகமாகவும் இருக்கிறது. இதனால் நம்ம மத்திய மாநில அரசுகள் இதை ஒரு சீரான விலையிலே ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதத்துக்கு ஒரே சீராக கிடச்சிதுன்னா நாங்கள் வாடிக்கையாளருக்கு ஒரு நிர்ணயமான விலையாக சீராக கொடுக்க முடியும். அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு மின்கட்டணம் கொஞ்சம் கடுமையாக உயர்ந்துடுச்சு. அது பீக் அவர் மின்சார உயர்வு, பிக்சட் டெபாசிட் உயர்வு, இதனால் நாங்கள் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் மத்திய மாநில அரசுகள் கணக்கில் எடுத்து எங்களுக்கு இந்த மின் பீக் அவர் சார்ஜஸையும் ஃபிக்ஸட் டெபாசிட் சார்ஜஸையும் கொஞ்சம் கம்மி பண்ணி எங்களுக்கு உதவி செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த மின் கட்டண உயர்வுக்காக 25ஆம் தேதி அன்னைக்கு நாங்கள் தமிழ்நாடு பூரா இருக்கிற அனைத்து சங்கங்கள், அனைத்து உற்பத்தியாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கதவடைப்பு போராட்டத்தை, உற்பத்தி நிறுத்த போராட்டம் பண்ணியிருந்தோம். இதனால் ஏகப்பட்ட தொழில்கள் எல்லாமே அந்த அன்னைக்கு அடைச்சிருந்தாங்க. பல தொழிலாளர்கள் குடும்பங்களும் பாதிக்குது, நிறைய வேலைவாய்ப்பு இல்லாமல் போகுது. இதுக்கெல்லாம் மத்திய மாநில அரசுகள் கவனம் எடுத்து இதையெல்லாம் ஒரு சார்ட் அவுட் பண்ணி எங்களுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த தொழிலாளர்களுக்காகவும் ஒரு நன்மை செய்து இந்த மின்கட்டண உயர்வு, இந்த மூலப்பொருட்கள் சீரான விலைகள் இத்தனையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்தாங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்குது, நாடு சிறப்பாக இருக்குது, தொழிலாளர்கள் சிறப்பாக இருப்பாங்க என்று மிகவும் எங்கள் சங்கத்தின் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.